நாங்கள் எங்கள் தோட்டத்தில் இருக்க ஆம், உங்க பேர் என்னது?
அதோட கிளை தான் இப்படி வரையும் வந்துக்குது. கீழே விட்டுட்டோம்னா படரும்.
சுண்டக்காய்
பேர் என்னதுங்க? ஆ, சுண்டக்காய். சுண்டைக்காய்லாம் வந்து பறிச்சிட்டு இருக்கோம்.
நிறைய வளர்ந்துச்சு சுண்டக்காய். போச்சா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது கார்டன் வீடியோ தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கார்டனில் என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்க, பயங்கரமாகுது. இது சரி பண்ணணும். நம்ம வீட்டு வெளியே வந்து சுண்டக்காய் செடி வச்சுருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நிறைய காய் இருந்தது. அது இல்லாமல் வந்து மருதாணி செடி மேலே வந்து கொடியெலாம் ஏறி இருக்குது. அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். அதெல்லாம் தான் வந்து பார்த்துட்ருக்குறோம்.
புது ஹேர் ஸ்டைல், வெள்ள முடி ஹேர் ஸ்டைல். கோணி ஒன்றும் ஆகாத ஆட்டம்.
தள்ளிக்கோ.
கிட்ட உக்காந்துங்கிறாங்க.
ம் அடே அப்படியே கேட்டு விடுங்க.
என்னம்மா பண்ற? ஏய் அம்மாவுவா?
ஆமா, இருக்குது பத்தாது மாதிரி அதைக்கு வேற இருக்குது.
அம்மாவு போட்டு செடி போட்டு கிள்ளி எடுத்துங்குதுங்க ரெண்டும். ஏய்
ஜனனிக்கிட்ட வீடியோ எடுக்க சொல்லிட்டோம்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது பேசிகிட்டே இருப்பான்.
அந்த கட்டர் எங்க தான் போட்டீங்க?
எப்படி எடுத்துது பேர் வாய.
அதை நம்ம எடிட் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அந்த மாதிரி லூட்டி அடிச்சிட்டு இருந்தது அன்னைக்கும்.
இங்கே பாருங்க. ஏய் நாய் பையங்க, நாய் பையன் வரான் பாரு. அந்த பக்கம் போ,
பாட்டியம்மா அது.
உன்னை தேடி தான் வருது பாரு.
செடியில் ஒரு காகிதம்
இதுதான் இப்போ ட்ரெண்டு தெரியுமா?
போதும். ஏய் அந்த பக்கம் போ.
ட்ரெடின்டிஷ்.
இது வந்து தெரு நாய் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்ம ஊருக்கு போனோம்னா வந்துருச்சுன்னா நம்ம திருப்பி வர வரையும் அங்கேயே தான் இருக்கும். கௌசியப்பாவும் பசங்களும் நல்லா கவனிப்பாங்க அதை.
சம்பவம் ஆகி போச்சுங்க.
வேணுமா இல்லையா?
எப்படி உக்காந்துக்குது பாருங்க, அடிக்க மாட்டாங்கன்ற தைரியம்.
என்னங்க இப்படி பண்றீங்க? ஆசையா நீங்க ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க பார்க்க வந்தேன். வயசானவன் ஒரு மரியாதை இருக்கா உங்களுக்கு?
அப்பா தான் பார்க்குது பாரு, அது அப்பா தான் பிரியாணி போட்டு போட்டு அதான் பிரியாணி போட்டு பழக்கம்.
ஏமா ஏமா ஏண்டாமாவ ஒரு வயசான கட்டியாச்சுன்னு ஒரு மரியாதை இருக்கா எனக்கு?
சீனு வேற என்ன தான் பார்க்குதுன்னு.
இந்த ஏரியாலே
இந்த ஏரியாவுக்கே நான் தான் பாட்டி.
எவ்வளோ சுண்டக்கா
தானா இருக்கிறோம்.
போதுமா?
இது இப்படி எவ்வளோ இருக்குது பாரு சுண்டக்காய். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே இருக்கிற தெருநாயங்கள்லாம் வந்து நம்ம ரெண்டு நாள் அங்கே இருந்தாலும் வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பிடுங்க.
நிறைய இருக்குது.
பசங்களும் கவுசியப்பாவும் ஏதாவது போட்டுகிட்டே இருப்பாங்க. அதால் அவங்கள பார்த்தாலே வந்து அங்கே இருக்கிற நாய்ங்க எல்லாமே வந்து ரொம்ப பாசம் காட்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சாட்டர்டே ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஈவினிங் நாலரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம கார்டன் வந்து கொஞ்சம் சுற்றி பார்க்கலான்னு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு வந்து கார்டன் அப்டேட் தான் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த கொடி வந்து சுத்தமாக காஞ்சி போயிடுச்சு. இப்போ வந்து தண்ணி வந்து நம்ம ட்ரிப்ரிகேஷன் போடவும் வந்து சூப்பராக திரும்ப வந்துருச்சு. சும்மா ஒரு சின்ன பிட்டு வச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக அள்ளிரும். அந்த பாட்டும் தாண்டி கீழெல்லாம் படர்ந்து இருந்தது முன்னாடி. அதுக்கப்புறமா கொஞ்சம் காய ஆரம்பிச்சது தண்ணி இல்லாமல். இப்போ திரும்பவும் வளர ஆரம்பிச்சிருச்சு. இது இப்படியே விட்டோம்னா ஃபுல்லாக தரெல்லாம் கூட இறங்கிடும். இந்த கொடி வந்து நம்ம பாட்டிலெல்லாம் வச்சு அப்படியே மாட்டிட்டோம்னா அழகாக அங்கங்கே இருக்கும். அந்த மாதிரி நம்ம பண்ண போகிறோம். டைம் தான் இல்லை. சரி கொஞ்சம் இதில் வளர்ந்துருச்சுன்னா எடுத்து எடுத்து வச்சிடலான்னு. ஒரு சில திங்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் போட்டு அழகாக அப்படியே தொங்க விடலான்னு இருக்கிறோம். அது அதுக்கப்புறம் பண்ணணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சு. இப்போ இனிமேல் எடுத்து தான் வைக்கணும்.
அங்க போ.
இதில் வந்து சங்குப்பூ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா செடியிலுமே இந்த முறை சங்குப்பூ பூத்துருக்குது. சங்குப்பூ நல்லா இந்த பக்கம் அள்ளி பூ இருக்குது. இதில் அப்படியே ஒரு துளசி செடி, ரோஸ் செடி போன வாரம் வந்து பூவெல்லாம் இருந்தது. இந்த வாரம் என்னமோ பூச்சியெல்லாம் அடிச்சிருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டு மருந்து அடிக்கணும். ஒரு சில செடிங்கெல்லாம் பூச்சிலாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இங்கேயே இருந்தாலே ரொம்ப கஷ்டம். போயிட்டு போயிட்டு வர்றதுனால வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இலந்த பழம் செடி ஃபுல்லாக பூ இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் போன முறை. அதுக்காக ஒரே ஒரு காய் மட்டும்தான் தப்பிச்சிருக்குது. ஒரு காய் மட்டும் வந்திருக்குது.
ஆனால் ஃபுல்லாக இருந்தது பூ. இன்னும் கொஞ்சம் வளர்ந்தாதான் வருமா என்னன்னு தெரியல. மணத்தக்காளிலாம் வந்து நல்லா வளர்ந்து வருது. எல்லாமே வந்து தண்ணி போட்டிருக்குறோம் ட்ரிப்ளிகேஷன், அதால் வந்து இப்போ கொஞ்சம் நல்லா பசுமையாக வருது. போன வீக் வந்து இந்த செடி கொஞ்சம் இந்த இல்லை அதில் கொஞ்சம் வாடின மாதிரி இருந்தது அந்த பக்கம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து மண் அடைச்சிருந்தது, எடுத்து விட்டு போடவும் இப்போ எல்லாமே நல்லா வருது. இதெல்லாம் கொஞ்சம் களை எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். புல்லுலாம் இருக்குது, எடுக்கணும். காலையில் கொஞ்சம் பெருக்கி இது பண்ணவே சரியாக போயிடுச்சு. வெயில் டைமில் முடிய மாட்டேங்குது.
இப்போ நம்ம கார்டன் வந்து அழகாக பசுமையாக மாறிட்டு வருது ஃப்ரெண்ட்ஸ். அதை எல்லா செடியும் பார்க்கும்போதே வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது.
இது வந்து சப்போட்டா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து கொத்தா பூ இருக்குது. எல்லாமே காயாக வந்தால் நல்லா தான் இருக்கும். நிறைய இடத்துல வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதாக இங்கே நிறைய இடத்துல வந்து பூ வச்சிருக்குது. இங்கே இந்த பக்கம் இந்த பக்கமும் வச்சிருக்குது, இங்கேயும் இருக்குது. எல்லா குருத்துலேயுமே இருக்குது பூ. பார்க்கலாம் காய் வருதா. குட்டி செடின்றதுனால தெரியல, இருந்தாலும் வாவ். இங்கே பாருங்க, ஏ மியாம்பா அந்த பக்கம் தெரியல. கொய்யா மரத்தில் வந்து காய் இருக்குது, காய் வச்சிருக்குது. எல்லாம் பூ இருந்தது, எல்லாம் கொட்டிருச்சாட்டிருக்குது.
இதோ அந்த பக்கம் ரெண்டு இருக்கு.
அந்த பக்கம் இன்னும் பூ ரெண்டு இருக்குது, பார்க்கலாம் அது காய் ஆகுதா என்னன்னு தெரியல. ஏற்கனவே இங்கே ரெண்டு வந்தது, கொட்டிருச்சு. இது வந்து பிரியாணி இலை ஃப்ரெண்ட்ஸ். நல்லா செடிங்க எல்லாமே வந்து வெயில் தான், ஆனாலும் வந்து நம்ம தண்ணி வந்து தினமே வந்து ஈவினிங் டைமில் பாயிற மாதிரி நாங்கள் ட்ரிப்ளிகேஷன் டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அதில் என்னமோ எல்லாமே வந்து நல்லா தான் வருது. வெயில் எங்கே காஞ்சி போகுதோன்னு பயந்துட்டு வந்து தினம் முன்னாடிலாம் வந்து ஒன் அவுட் ஒரு நாள் வைப்போம், இப்போ தினமே வச்சுருக்குது. எல்லாமே வந்து பசுமையாக சூப்பராக இருக்குது.
கொடிங்கெல்லாம் வந்து நல்லா வளர்ந்துட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம எடுத்து விட்டாலும் திரும்பவும் கீழே இருக்கும். எல்லாத்தையும் வந்து எப்பயுமே போகும்போதெல்லாம் வந்து எடுத்து மேலே விட்ருவேன்.
எடுத்து எடுத்து விட்டோம்னா அப்படியே வந்து பிடிச்சிக்கும்.
முடக்கத்தான்.
இது எல்லாமே வந்து முடக்கத்தான் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வயசுக்கு வந்து அது வந்து எடுத்து போடக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணி இருக்கிறேன். அந்த இலை எல்லாமே வந்து நமக்கு யூஸ் ஆகும். அம்மாவுக்கும் வந்து கொடுத்து அனுப்புவேன். அதால் வந்து இருக்கிறது எதுவுமே வந்து முடக்கத்தான் மட்டும் நான் எடுக்கவே இல்லை. அம்மா வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. சரி நம்மளும் யூஸ் பண்ணலான்றதுனால வந்து எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் இருக்குது. அது வந்து கொஞ்ச நாளே போயிடும். அதில் வந்து அப்படியே விட்டு வச்சுருவேன். பாருங்க, இதில் வந்து மண் நிறைய இருக்கிறதுனால இங்கிருந்து பாலம் கட்டிட்டு வானத்துக்கு போயிட்டு இருக்குது. மேம்பாலம்.
அந்த கேன்ல இருந்து இந்த பக்கம் வருது போல். அட கடவுளே, என்னடா இதில் இல்லையேன்னு பார்க்குறேன் நான். இதெல்லாம் வந்து நம்ம எடுத்து எடுத்து அந்த அந்த டைமில் அப்படி அப்படியே எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். அது அப்படியே இப்படி போட்டோம்னாலே அழகாக ஒட்டிக்கும் பாருங்கள். அதில் அந்த மாதிரி ஒரு ரிங்கு ரிங்கு ரிங்காக இருக்குது. சும்மா அப்படி வச்சோம்னா அப்படியே ஒட்டிக்குது. இது ஃபுல்லாக வந்து மணத்தக்காளிக்காக அந்த கேன் விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கேனில் வந்துச்சுன்னா நல்லா வரும். அதுவே வந்தது தான் இதெல்லாம். கீரைலாம் அது வந்து நல்லா வளருன்றதுனால அப்படியே விட்டாச்சு. காலையில் வந்து பசங்க வந்து இன்னும் கூட இருக்குது. காலையில் வந்து இதில் இருந்த பழம்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க பசங்க. ரெண்டு பார்க்கலையா, இங்கேருந்து வருதுடா குட்டி இது. இது ரெண்டுமே வந்து செர்ரி ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து துளிர்ப்பு வருது, நல்லா வந்துட்டு இருக்குது ரெண்டுமே. இது கீரை. இன்னைக்கு காலையில் வந்து கீரைலாம் கொஞ்சம் எடுத்து சமைக்கலான்னு பார்த்தோம். மேலே பிரிக்கிட்டு க்ளீன் பண்ணிட்டு இருந்தோமா, அதால் வந்து எதுவுமே செய்ய முடியல. நாளைக்காவது எல்லாமே வந்து இலைங்கெல்லாம் பறித்து கொஞ்சம் கீரை சமைக்கணும். இப் என்னெல்லாம் கிள்றோன்றது நாளைக்கு காலையில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னா வாங்க அப்படியே லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் வந்து அன்னாச்சி பூ காட்டியிருப்பேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து மேலே தூக்கிடுச்சு. அம்மே கீழே கத்துல குத்திடுச்சு. இந்த செடியை தொடவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், சரியான முள்.
ஏய், வயலட் கலர்ல இருக்குது பாரு ஏதோ.
ஆமாண்டா, ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்களுக்கு வந்து புதுசு தான். இந்த சின்ன சின்ன இதுலேயே வயலட் கலரில் ஏதோ பூ மாதிரி தெரியுது. நாங்கள் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு பார்க்குறோம், அதால் எங்களுக்கு தெரியல. இப்படி தான் இருக்குமான்னு தெரியல.
எனக்கு வயலட் கலர் ரெண்டு கை வை.
இந்த இந்த இடத்துல பாருங்கள், அப்படியே ஓ அந்த இதழே வந்து ஃபஸ்ட்டு வயலட்டு வருமோ, அதுக்கப்புறம் கலர் மாறுமா, இல்லை அப்புறம் கலர் அது வயலட் மாறுதோ தெரியல. இது மட்டும் வயலட் கலரில் இருக்குது. சங்குப்பூ செடி வந்து கௌசி பாருங்கள் என்னென்ன வேலையெல்லாம் பண்ணி வச்சுருக்கிறா பாருங்கள், டிஸ்கோ வேலையெல்லாம். போன முறை வந்தப்போ வந்து இந்த கம்பி நல்லா சு சுருட்டி இந்த குச்சி வச்சு கட்டிட்டு இருந்தா, இந்த வாரத்தையும் வந்து நல்லா அதுலேயே பின்னி இருக்குது. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் இந்த பக்கம் எடுத்து இது பண்ணோம்னா அழகழகாக நம்ம வேணுன்ற டிசைன் பண்ணிக்கலாம். சங்கு பூ நிறைய பூத்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எல்லா செடியிலையுமே. இது வந்து எல்லா கேன்லேயும் வந்து கலெக்ட் பண்ணி ஒரு முறை வச்சேன் பாருங்கள். லாஸ்ட் வீடியோ பாருங்கள், அதில் தெரியும். அந்த இதில் அப்படியே அழகாக வந்துட்டுருக்குது எல்லா செடியுமே.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி வந்து ரொம்ப முன்னாடி வீடியோ, கார்டன் வீடியோலாம் நீங்கள் போயிட்டு பாருங்கள். இவ்வளோ பெரிய பூ பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பூ பேர் எனக்கு தெரியல, அதிலே கூட நான் சொல்லியிருப்பேன், மென்ஷன் பண்ணியிருப்பேன் பூ பேர் தெரியலன்னு. இது ஓ இதோட வந்து கொடி மாதிரி ஒன்று வாங்கினோம், மஞ்சள் பூ பூக்கும், அதுவும் பேர் தெரியல எனக்கு. ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருந்தோம். இது எப்படின்னா நல்லா ஃபுல்லாக அந்த லாஸ்ட் வரையும் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ பெரிய மரம் மாதிரி வந்தது. நீட்டாக ஒரே குச்சி தான், ஆனால் பூவெல்லாம் சூப்பராக இவ்வளோ பெருசாக அப்படியே இந்த மாதிரி குழல் பூ மாதிரி பெருசாக பூக்கும். இது சுத்தமாக செத்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வேறு செடி ஏதாவது வைக்கலான்னு தண்ணி விட்டு வச்சுருந்தா அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக துளிர்ப்பு வர ஆரம்பிச்சுது. தண்ணி விட ஆரம்பித்தோம், அதுக்கப்புறம் துளிர்ப்பு வந்தது. இப்போ சூப்பராக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை வந்துருக்குது பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நம்மளோட அப்டேட்டு. நிறைய குருத்து ஒவ்வொரு செடியிலையும் வந்து நிறைய வந்து புது புது இலைங்க வந்திருக்குது. அதை பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபுல்லாக வந்து எல்லாமே வந்து க்ரீனாக இருக்குது. வெயில் பயங்கரமாக இருக்குது தான். அப்படியே அந்த மலையை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா காஞ்சிருச்சு. வெயிலுக்கு பாருங்கள், செம்மையாக மரம்லாம் காஞ்சிருச்சு. இது எங்கடா, அதுக்கு முன்னாடி வருஷம் செடிங்க இருந்தப்போ வந்து நாங்கள் ஃபுல்லாக க்ரீன் ஷீட் கட்டிட்டோம். வெயில் டைமில் வந்து க்ரீன் ஷீட் கட்டிட்டோம். வாங்க, அப்போ கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி வந்து நாளைக்கு காலையில் சீக்கிரம் ஏஞ்சி வந்து நம்ம அந்த க்ரீன் ஷீட் கட்டிடலான் இருக்கிறோம். மலையை பார்த்தாலே பயமாக இருக்குது, செடி இந்த மாதிரி காஞ்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு. எவ்வளோ பசுமையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பழைய வீடியோங்கெல்லாம் பாருங்கள், நல்லா க்ரீனாக இருக்கும். எல்லாம் வந்து அப்படியே காஞ்சி இருக்குது. அதெல்லாம் வந்து நம்மளும் கொஞ்சம் சேஃப்டி பண்ணிடலாம். இந்த வெயில் டைமில் எப்பவுமே வந்து மேலே க்ரீன் ஷீட் கட்டிடுவோம், ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். நாளைக்கு காலையில் சீக்கிரம் ஏஞ்சி வந்து க்ரீன் ஷீட் கட்டிட்டு ஓரளவுக்கு வந்து இந்த கீரைங்கெல்லாம் பறித்து நாளைக்கு செய்கிறோம்.
என்னதான் டார்கெட்டா?
இன்றைக்கி தான் செய்ய முடியல, நாளைக்காவது கண்டிப்பாக செஞ்சிடணும். ம்
சொல்லுங்க செல்லம்.
நாங்கள் கீரை அறுவடை பண்ண போகிறோம்.
ம்.
நான் நைட்டு ஊருக்கு கிளம்பிடுவோம். அதால் இன்றைக்கி செய்ய முடியல. அதால் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு நாளைக்கு அங்கே சமைக்கலாம்.
டயட் பிளானுக்காகவா?
ஆமாங்க, ஹெல்த்திக்காக.
ஹெல்த்தி டயட்.
இது வந்து முடக்கத்தான் எடுத்துகிட்டு போகிறேன்.
அன்னைக்கு வந்து முடக்கத்தான் எடுத்துகிட்டு வந்தேன். அதை தோசை மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம். இது வந்து வேறு மாதிரி ஏதாவது செய்யலான்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சது வந்து தோசை மாவில் வந்து இதை அரைச்சி ஊற்றி தோசை மாதிரி போட்டு சாப்பிடுவோம். அம்மா வந்து அப்படி தான் பண்ணுவாங்க, அதே மாதிரி நான் செய்வேன். கீரை மாதிரி கூட்டு மாதிரி வச்சா நல்லா இருக்குமான்னு தெரியல, ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணோம். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கள்.
இலை மட்டும் கிழிக்கணும்லம்மா முடக்கத்தால?
ஆமாம் ஆமாம்.
நம்ம வந்து இதை தோசை மாதிரி ஊற்றுனோம்னா எந்த ஒரு டேஸ்ட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சப்புன்னு தான் இருக்குது, கசப்புலாம் இல்லை. இந்த கீரை வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எலும்பு நல்லா உறுதிப்படும். முட்டி வலி, கை கால் வலி எல்லாத்துக்குமே வந்து நல்லதும்பாங்க. அதாவது ரெகுலராக எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இந்த செடி வளர்க்குறது ரொம்ப ஈஸி. விதை போட்டாலே வந்து அழகாக வளர்ந்துரும்.
இங்கே பாருங்கள், அப்பா வந்து ட்ரிப் இரிகேஷன் போட போகிறாரு. ஏன்னா நான் பண்ண வேலையினால தான் இந்த இந்த க்ரோ பேக்கில் தான் நான் வந்து புளிச்சக்கீரை விதைச்சிருக்கேன். அதுக்காக இப்போ வந்து லைன் இழுத்து விட போகிறாங்க ட்ரிப் இரிகேஷன்.
அந்த பக்கம் வந்து இருக்குது இல்லைல்ல.
ஏன்னா இதுக்கு லைன் போட்டு விட்டா தான் அது வளரும்.
எங்களுக்கு வந்து கார்டனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று காலையில் சீக்கிரம் ஏஞ்சி போயிடுவோம் வெயிலுக்கு முன்னாடி, இல்லைன்னா வந்து ஈவினிங் போவோம். அங்கேயே வந்து இங்கே எங்கேயும் சுற்றிட்டு இந்த புல்லுங்கெல்லாம் எடுத்துட்டு பெருக்கி ஏதாவது பண்ணிகிட்ருப்போம்.
இரிகேஷன் போட்டாச்சு. வேறு என்னென்ன மம்மி கீரை எடுக்க போகிறீங்க?
இந்த மணத்தக்காளி இருக்குது, இந்த வெட்டு, இந்த இடத்துல வெட்டு. கத்திரி என்கிட்ட தான் அது எப்படின்னா
என்ன பண்ணுறீங்க?
இது ரொம்ப பெருசாக வளர்ந்துருச்சு. நல்லா இலசா இருக்கும்போது எடுத்துருக்கலாமா?
இதோட இதோட சீட்ஸ்லாம் தூவிட்டா செடி வரும்ல, அதில் தூவிட்டுலாமா?
ஆமாம், அப்படியே வச்சுட்டு போயிடலாம். காஞ்சிருச்சுன்னா அப்புறம் எடுத்துக்கலாம். இலையை மட்டும் பறிச்சிக்கலாம் இதிலேருந்து.
இந்த மாதிரி செடியில் வர விதெல்லாம் வந்து நான் வேஸ்ட் பண்ணவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையுமே எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன்.
ரெண்டு பிடிங்க.
இந்த கீரை நமக்கு யூஸ் பண்ண போகிறோமா? இப்போ
ஆமாம், இது கீரை எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற கீரைலாம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அது தனியாக வைங்க.
நம்ம முடிஞ்ச வரையும் இடம் இருந்துச்சுன்னா இப்போ காய்கறிங்க, கீரைங்க இந்த மாதிரிலாம் விளைச்சல் போட்டுக்கிட்டால் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். அதிலிருந்து நம்ம கொஞ்சம் சாப்பிட்டாலும் வந்து ஃப்ரெஷ்ஷாக மருந்து இல்லாத உணவு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். கொஞ்சம் இடம் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். கீரைங்க மட்டுமாவது அட்லீஸ்ட் நம்ம போட்டு வளர்த்து நம்ம சாப்பிட்லாம். மருந்து இல்லாமல் அப்பா சாப்பிட்றோம். ரெண்டு இலை சாப்பிட்டாலும் திருப்தியாக இருக்கும் நமக்கு. இன்னொரு நல்லது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி செடி வளர்க்குறதுனால நமக்கு வந்து மைண்ட் ரிலாக்ஸ் கண்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது வளர வளர அதை பார்த்துட்டு மீன் தொட்டி வைக்கிற மாதிரி தான் இதுவும். அது சின்ன சின்ன குருத்து வந்து அது வளர வளர நம்ம பார்க்க பார்க்க நல்லா இருக்கும். இல்லாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது கட் பண்ணிட்டோம்னா சூப்பராக இதாகவே வரும். அங்கே போய் நிதானமாக
புது துளிர் புதுசாக வந்துச்சுன்னா நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
இருங்க வரேன்.
பயங்கரமான அறுவடையாக இருக்குது. டப்புக்கு டப்புக்கு சச்சக் சச்சக் சச்சக்.
குடிங்க.
பிரான்ச்சஸ் கட்டிங் அறுவடை, பிரான்ச்சஸ்லாம் கட் பண்ணுற அறுவடை.
பூ வர ஸ்டே பூ வர ஸ்டேஜில் எடுத்துடலாம்னு நினைக்கிறேன்ல, கரெக்டாக இருக்கும். அப்போ தான் பூ வரும்போது அதுக்கு முன்னாடி எடுத்துடணும்.
எதுமா? ஆமாம் ஆமாம்.
அப்போ தான் வந்து இலை நல்லாயிருக்கும் இல்லை.
ம்
அன்னைக்கு எடுத்த கீரை எல்லாமே வந்து நல்லா எலசாக சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரே கீரை வேட்டையாக இருக்க போகுது இது அடுத்த வாரம்.
ம்.
அன்னைக்கு எடுத்துகிட்டு வந்த கீரை வந்து செம்மையாக இருந்தது, ரொம்ப எலசாக இருந்தது. மணத்தக்காளியெலாம் வந்து தனியாக கொஞ்சம் சமைச்சேன். அது இல்லாமல் முடக்கத்தான் வந்து தோசை போட்டு சாப்பிட்டோம். சின்ன பசங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். முடக்கத்தான் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக நீங்கள் கிடைச்சதுன்னா எடுத்துக்கங்க. ஒரு குறிப்பிட்ட வயசானாலே வந்து நம்ம இந்த ஹெல்த் ட்ரிங்க்ஸ் குடிக்கலாமா, இதை வாங்கலாமா அதை வாங்கலாமான்னு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து இயற்கையாக கிடைக்கிறது நம்ம முடிஞ்ச வரையும் எடுத்துக்கலாம்.
இந்தாங்க.
நமக்கு தெரியலனாலும் அடுத்தவங்க சொல்கிறது கேட்டாவது அட்லீஸ்ட் நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்மளோட முன்னோர்கள்லாம் வந்து இந்த மாதிரி மூலிகைங்க நிறைய தெரிஞ்சு சாப்பிட்டதுனால தான் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாங்க. இப்போ நம்ம கொஞ்ச நேரம் வேலை செஞ்சோம்னா அப்பாடான்னு உக்காந்துடலான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து உடம்பு சோர்வு தெரியுது. என்னடா பண்ண போகிறோம் இனிமே இருக்கிற வாழ்க்கைலான்ற மாதிரி ஒரு நேரத்தில் பயம் வருது. முடிஞ்ச வரையும் வந்து ஆரோக்கியமாக எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். யாராவது சொன்னாலும் வந்து அதை கேளுங்க, எடுத்துக்குங்க. நம்மளோட ஆரோக்கியம் தான் நம்ம குழந்தைங்கள நம்மளால் வளர்க்க முடியும்.
இந்த இதில் வல்லாரை நல்லா வந்துட்டுருக்குது இங்கெல்லாம். இதெல்லாம் இங்க பாருங்க.
இந்த லீவில் வந்து அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நினச்சிட்ருக்கிறேன் நான். முடிஞ்ச வரையும் இந்த மாதிரி மூலிகை செடிங்க பெரியவங்களை கேட்டு செஞ்சினாலும் இல்லை கடையில் கிடைச்சாலும் வந்து வாங்கி வைக்கணும் அப்படின்னு வந்து நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம்.
அந்த இலை இலைய கிள்ளிங்க.
எதெல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குமோ அதெல்லாம் வந்து முடிஞ்ச வரையும் நம்ம வளர்க்கலாம். இல்லாததை வாங்கி சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட முடிஞ்ச வரையும் வந்து கார்டனில் போடலான்னு ட்ரை பண்ணுறோம். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து இந்த லீவில் அழகாக சூப்பராக ஹெல்த்தியான செடிங்கள்லாம் கண்டிப்பாக நாங்கள் வைக்க போகிறோம். ஏற்கனவே வந்து வல்லார தூதுவளைலாம் இருக்குது. இன்னும் வந்து நம்ம ரிசர்ச் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ், என்னெல்லாம் செடி வைக்கலாம் இந்த லீவில் அப்படின்னு வந்து நான் யோசனை பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். நர்சரி கார்டன் போனோம்னா கண்டிப்பாக அங்கே கேட்டோம்னா கொடுப்பாங்க. முடிஞ்ச வரையும் நம்மளால் எந்த அளவுக்கு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வைக்கலாம்.
மல்டி வெரைட்டி பண்ணுறீங்க. அது நான் ஆல்ரெடி போட்டு வச்சது, புக் பண்ணியாச்சு ஆல்ரெடி.
விதை போடுறோம். அப்படியா?
நாங்கள்
சரி சரி.
இங்கே இருக்க மந்தக்காளி எடுக்கலையாம்மா? இலை மட்டும் கிள்ளிட்டுமா?
ரொம்ப அடியில் வெட்டாத, பிரான்ச் பிரான்ச்சாக வெட்டிக்கோ.
நீங்களும் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி இருந்தால் இதுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். கார்டனில் முடிஞ்ச வரையும் தேடி கண்டுபிடிச்சி வைப்போம். ஓரளவுக்கு வந்து இதெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு நானும் கௌசியப்பாவும் பேசி வச்சுருக்குறோம். நல்ல செடிகளை வளர்க்கலாம், நல்ல பசுமையோடு வாழலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏர் பியூரிஃபை பண்ணுறதுக்கு மிஷின்லாம் வாங்கி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி செடிங்கள்லாம் வளர்த்தோம்னா வந்து நமக்கு சூப்பராக இருக்கும். இயற்கையான மாசு இல்லாத காற்றை சுவாசிக்கலாம்.
வாங்கப்பா.
அப்படி அப்படி இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் திரும்பவும் வர்றது நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதால் தான் கொஞ்சம் கிளை கிளையாக கட் பண்ணிக்கிறோம். ஃபுல்லாக மண் தக்காளி தான் இது பூரா.
நம்மளோட அதாவது இந்த கார்டன் வச்சு ஃபர்ஸ்ட் அறுவடை கீரை.
ம் ம்
இதுக்கு முன்னாடி பல பண்ணியாச்சு.
இப்போ கார்டன் ஆரம்பித்து ஃபஸ்ட்டு அறுவடை.
ஆமா, ஐ பழம் இங்க பாருங்க.
ம் நேற்றுக்கே சாப்பிட்டாங்க. ஆயில் போட்டு நல்லது.
என்னதான் வந்து கிலோ கிலோவாக காசு போட்டு நம்ம கடையில் பழம் வாங்கி சாப்பிட்டாலும் வந்து ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டு சின்ன பழம் சாப்பிட்டாலும் வந்து அதில் இருக்கிற சந்தோஷன்றது வந்து கண்டிப்பாக பயங்கரமாக இருக்கும்.
பழம் வரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து எடுத்துட்டாதான் அது கரெக்டான ஸ்டேஜ்.
ம் ம் அப்போ தான் திரும்ப துளிர்ப்பு வரும். அந்த மாதிரி அப்படி இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் கட் பண்ணி விட்டுடலாம், நல்லா இல்லை.
ஆமாம், கட் பண்ணி விடுங்க. ம்
நம்ம வீட்டில் வந்து செரி பழம் செடி இருக்குது. அது பழம் கொடுக்க ஆரம்பிச்சது தான் வந்து பசங்க வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. காயிலிருந்து ஒவ்வொன்றா பழமாக மாறிட்டே இருக்கும். இது அவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு அட்டகாசம் பண்ணுவாங்க பசங்க. அதெல்லாம் பார்க்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
சூப்பர். அவங்க பர்பஸ்க்கு அவங்க கீரை அறுவடை பண்ணிட்டாங்க, ஹெல்த்தி டயட் ஃபாலோ பண்ணனால.
ம் ம்
என் பர்பஸ்க்கு இப்போ நான் பூ அறுவடை பண்ண போறேன், சங்கு பூ.
ஐயே, ஆமாம், நிறைய சங்குப்பூ ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் வேஸ்ட் பண்ணுவானே, சாமிக்கு வச்சுட்டு போயிடலாம்.
சாமிக்கு வச்சுட்டு போகலாம்.
இதுலேயே இருந்தாலும் ஒரு நாள் தான் அதோட லைஃப் வச்சு போயிடும். அழகா பச்சை பசேன்னு என்னது சங்குப்பூ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளரும்ல, இது அப்படியே விட்டுட்டோன்னா அப்படியே ஃபுல்லாக படர்ந்துடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
பார்க்கறதுக்கு நாங்கள் வந்து அது யூஸ் ஆகுதோ இல்லையோ, அது சில பேர் இது வந்து என்ன சொல்றது நல்லது ராசி அப்படிலாம் கூட வைக்கிறாங்க.
ராசிம்பாங்க.
நாங்கள் வந்து இது கடகடன்னு வளரும்ல, நல்லா சுத்த பா சுற்றி பார்க்க அப்படியே க்ரீனிஷாக நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக நாங்கள் வைக்கிறோம். அங்கங்கே ப்ளூ ப்ளூவா அப்படின்னு நல்லா இருக்கும்ல, அதுக்காக.
ம் ம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.